வாளோடு வர அந்த காட்சியை பார்க்கலாம். இந்த சிற்பம் தான் வந்து இலங்கையிலேயே மிகப்பெரிய ஒரு விநாயகர் சிற்பம்.
முப்பத்தி ரெண்டு அடி பிள்ளையார் என்ற இந்த விடயம் வந்து இந்த புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய உள்ளங்களிலே.
எல்லா நாயன்மார்களுடைய சிலையும் வந்து வைக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் உறவுகளே, இந்த பொங்கல் விழாவில், அதாவது பொங்கல் நிகழ்வில் நடைபெற்ற வித்தியாசமான விஷயங்களை தொகுத்து இந்த காணொளி இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது எல்லா இடமே வந்து பொங்கல் வந்து நடைபெற்றிருக்குது. அதே மாதிரி எல்லாரையும் வந்து பொங்கி முடித்து விட்டார்கள். இனி எவ்வாறு அந்த பொங்கல் படையல் காட்சிகள் இருக்க போகுது என்பதனையும் அதோடு அபிஷேகத்துடன் இந்த பொங்கல் விழாவானது நிறைவு பெறும். அது சம்பந்தமாக தான் இந்த காணொலி வந்திருக்க போகுது. படையலுக்கு வந்து ஆயத்த நிலைமையில வந்து இருக்கிற அந்த காட்சியை நாங்கள் பார்க்குறோம். அதோட வந்து அபிஷேகத்தோட வந்து சுவாமி வீதி உலா வர்ற அந்த காட்சி. எல்லோருமே வந்து பொங்கி முடித்து சுவாமி வீதி உலா வருகிற அந்த காட்சியை வந்து பார்ப்பதற்காக வந்து இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தூண்களிலும் வந்து விநாயகர் பெருமானுடைய உருவங்கள் வந்து சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு விருவ விநாயகர் பெருமானுடைய உருவங்களும் வந்து காணப்படுகின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி இங்கால நாங்கள் பார்த்தோம்னா சமயக்குறவர் அறுபத்தி நாலு நாயன்மார்களுடைய சிலை வந்து இருக்கிற அந்த காட்சியை பார்க்கலாம். எல்லா நாயன்மார்களுடைய சிலையும் வந்து வைக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி நான்கு நாயன்மார்களுடைய சிலைகள் இருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி நிறைய மர வேலைப்பாடுகள் இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். மின்கோமல்கள் அலங்கரிக்கப்பட்டு முழுக்க முழுக்க எல்லா தூண்களிலும் வந்து வித்தியாசமான விநாயகர் சிலை வந்து இருக்கிறத நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
அடியவர்கள் வந்து பொங்கிவிட்டு படையல் வைப்பதற்காக வந்து எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அந்த காட்சி. மிக பெரும் பானைகளில் பொங்க வைக்கப்பட்ட புளிச்சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் வந்து படையல் செய்யப்படுகிற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கலாம்.
படையலானது வந்து சுவாமிக்கு வந்து வைக்கப்படுகிறது. இது வந்து பிள்ளையாருக்கு உரிய சர்க்கரை பொங்கலானது வைக்கப்படுகிறது. அது அப்படியே கிடாரம் ஃபுல்லாக வந்து பொங்கல் பொங்க வைக்கப்பட்டுள்ளது. பொங்க வச்சு ஃபுல்லாக வந்து படையல் செய்யப்படுற அந்த காட்சி, படையல் இடப்படுற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். இது வந்து பிள்ளையாருக்கு உரித்தான சர்க்கரை பொங்கல். அதே போல் இங்கே மறுபக்கம் பார்த்தீங்கன்னா புளிச்சாதம் வந்து ஃபுல்லாக வந்து இதில் படையல் செய்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். வணக்கம் பிரபலே. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த பொங்கல் விழா வந்து பார்த்துருக்கிறோம். இது சம்மந்தமாக பலவிட அனுபவமாக இந்த இந்த தொண்டர் அண்ணா ஒரு ஆளோட வந்து நாங்கள் இது சம்மந்தமாக வந்து கதைக்க போகிறோம். இந்த விழாவை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் எங்களுடைய சேனலுக்கு.
இது தேரடி பொங்கல் விழா என்று சொல்லப்படுகின்ற விடயம் வந்து எல்லா கோயில்களிலும் இடம்பெறுகின்ற விடயம்தான். ஆனால் இணுவில் பராசர பிள்ளையார் கோவிலில் இந்த தேரடி பொங்கல் என்பது அனைத்து இல்லங்களிலிருந்து அனைத்து ஆக்களும் வந்து அந்த பொங்குன்ற விடயம் வந்து மிக முக்கியமானது. அதனும் மேலாக தண்ணீர் பந்தல் பொங்கல் என்ற ஒரு தனித்துவமான பொங்கல் ஒன்றது இந்த கோயிலில் மட்டும்தான் தண்ணீர் பந்தல் பொங்கல் என்ற விடயம் சிறப்பாக இடம்பெற மூன்று பந்தல் பொங்கல் இடம்பெறும் முன்னுக்கு. அப்போ அந்த வகையில் விட்டு பிள்ளையாருடைய தினத்திலே செவ்வாய் அல்லது வெள்ளி தேரடி முடிந்ததின் பிற்பாடு செவ்வாய்க்கிழமை, அதிலே வெள்ளிக்கிழமையைத்தான் தேர்ந்தெடுத்து செய்கின்ற விடயம் இந்த பரராசர பிள்ளையாருக்கு தனித்துவமான ஒரு பொங்கல் விழாவாக இருக்கின்றது.
மக்கள் எல்லோரும் வந்து மிகவும் ஆர்வத்தோடையும் மற்ற நிறைய புலம்பெயர் தமிழர்களும் வந்து வெளிநாட்டில் இருந்து வந்து வந்து இந்த கோயிலில் வந்து எல்லாம் வந்திருக்கு. அதை தங்களுடைய விரதங்கள் மற்ற தங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து இவ்வளோ தூரத்தில் இருந்து வந்து இங்கே பிள்ளையாரை தரிசிக்க வர்றதை பற்றி.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்று சொல்வதற்கு மேலாக இந்த புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய உள்ளங்களிலே பராசர பிள்ளையார் என்றவர் தான் அங்கே வீற்றிருக்கின்றார். அந்த வீற்றிருக்கின்ற பிள்ளையார் தான் அங்கே இருந்து இங்கே தன்னுடைய இடத்துக்கு இழுத்து வருவதாக பராசர பிள்ளையாரிலே பாசம் வைத்து அன்பு வைத்து வழிபடுகின்ற அனைத்து அடியவர்களும் தூரதேசத்தில் அநேகமானவர்கள் வாழ்ந்தாலும் அவர்கள் அங்கு வாழ்ந்தாலும் தாங்கள் இணுவிலில் வாழ்வதாக எண்ணிக்கொண்டுதான் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்து அத்தருணத்திலே இந்த திருவிழா காலத்திலே இங்கே பல அடியவர்கள் வந்து தங்களான தொண்டுகளை செய்து கொண்டு, தொண்டுகள் என்பது அன்னதான தொண்டில் இருந்து தண்ணீர் பந்தலுக்கான சேவைகள் செய்கின்ற தொண்டுகள், பலவிதமான தொண்டுகள் பலவிதமான தொண்டுகள். அதை விட பராசர பிள்ளையாருடைய அடியவருக்கு மேலாக உங்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டிய விடயம் வந்து இந்த பிள்ளையார் கோவிலே மட்டும்தான் இளைஞர்கள் கூட்டம் அணி என்கிற விடயம் வந்து பல கோவில்களுக்கு சுவாமி காவதற்காக அழகை அந்த அழகை ரசித்து சுவாமின்ற ஒழுங்கை ரசித்து எங்களுடைய இந்த மண்ணிலே வாழுகின்ற எங்களுடைய இந்த அடியவர்களை இளைஞர் அடியவர்கள் இளைஞர்களை வந்து வரவழைத்து கூட்டிக் கொண்டு அன்று தொடக்கம் நான் சிறுவனாக இருந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நீடித்து கொண்டே இருக்கின்றது. அது தனித்துவமானது. இந்த கோவிலே மட்டும்தான் அடியவர்கள் இளைஞர் இளைஞர்களாக சேர்ந்து துப்புரவாக்கல் தொண்டு, சரிகை தொண்டு, சரிகை தொண்டுன்ற விடயம் வந்து மிக அழகாக செய்யப்படுகின்ற விடயம்.
பொங்கலானது வைக்கப்பட்டுள்ளது. அதை வந்து கோயிலுக்குள் அனைத்து இடங்களிலும் வந்து வைக்கப்பட்டுள்ளது.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இப்பொங்கல் நிகழ்வில் வந்து கலந்து சிறப்பித்திருந்தார்கள் என்பதும் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
எல்லாம் படைக்கப்பட்டு இருக்கிற அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். வாளோடு வர அந்த காட்சியை பார்க்குறோம். ஏன் வாளோட வரான்னு தெரியல, அதை பார்க்கலாம். ஏன் அது வந்து இறுதி இந்த பொங்கல் விழாவில் வந்து இறுதியாக வந்து ஒவ்வொரு இடமாக சென்று வாளால் வந்து பூசணிக்காய் வெட்டுற அந்த ஒரு சம்பவம், அந்த ஒரு வைபவம் வந்து இடம்பெறது வந்து வழக்கம். அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். இந்த வாளோட வர பயப்பட தேவையில்லை. இது வந்து நார்மலாக பூசணிக்காய் வெட்டுற அந்த நிகழ்வு தான் வந்து நடைபெற போகுது. ஒவ்வொரு முக்கியமான இடங்களுக்கு முன்னாலேயும் வந்து வாளால் வந்து பூசணிக்காய் வந்து வெட்டுவார்கள். ஒவ்வொரு முக்கியமான வாகனங்கள், ஒவ்வொரு முக்கியமான தேர், மஞ்சம் அப்படியான ஒவ்வொரு முக்கியமான வாகனங்களிலிருந்து இந்த பூசணிக்காய் வந்து வாளால் வந்து வெட்டப்படும். அதே மாதிரி மஞ்சத்திலேக்கு முன்னால் வந்து வாளால் வந்து வெட்டப்பட்டு அதன் பின்னர் வந்து பூசணிக்காய் வந்து இந்த கைலாயவானம் இருக்கிற அந்த இடத்துல வந்து வாளால் வந்து இந்த பூசணிக்காய் வந்து வெட்ட போயினோம்.
எல்லா அடியார்களும் வந்து பூசை நிறைவடையும் அந்த தருணத்தை எதிர்பார்த்து கொண்டு நிற்கின்றார்கள். இறுதியாக வந்து தேரில் அந்த வாள்வெட்டு நிகழ்வானது நடைபெறும். பூசணிக்காய் வைத்து வெட்டப்படுற அந்த நிகழ்வானது தேருக்கு முன்னால் வந்து நடைபெறும். இதோடு வந்து என்னுடைய பொங்கல் விழாவானது வந்து நிறைவடைந்து அடியவர்களுக்கு வந்து பிரசாதம் வந்து வழங்கப்படும். இது வந்து தேர் தேரடியில் வந்து பூசணிக்காய் வந்து வெட்டப்படும். பொதுவாக வந்து நம்ம எல்லோருக்குமே வந்து திருவிழா நடைபெற்ற பின்னர் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுவது வந்து பலருக்கு தெரியாது. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். எந்த ஊர்களிலும் இல்லாத ஒரு பண்பாடு வந்து கலாச்சாரம் வந்து இணுவில் ஊருக்கு உண்டு. அதை நிரூபிக்கும் வண்ணமாக எப்பொழுதுமே எல்லா கோயில்களிலுமே வந்து திருவிழாவானது சிறப்பாகவும் அதே மாதிரி கலை கலாச்சாரங்களுடனும் மக்கள் வருகை தந்த அந்த நிகழ்வை வந்து அனுஷ்டிப்பார். அதே போல் இன்றைய பொங்கல் விழாவிலும் வந்து அடியார்கள் வந்து கலந்து கொண்டிருந்தனர்கள். முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று கேட்க போகிறேன். நீங்கள் வந்து சிற்பங்கள் வடிக்கிறது மற்றது ஓவியங்களை வந்து கை தேர்ந்த ஒரு ஆள், அது எல்லாருக்குமே தெரியும். உங்கள்ட்ட படித்த மாணவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறோம். இந்த பிள்ளையார் வந்து இலங்கையிலேயே ஒரு உயரமான ஒரு பெரிய சிற்பம் வந்து வடிக்கப்பட்டிருக்கு. இது நல்ல தத்து தத்ரூபமாகவும் மிக அழகாகவும் இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சிற்பத்தை பற்றி எங்களுடைய கருத்து என்ன மாதிரி? ஏன்னா இந்த சிற்பம் தான் வந்து இலங்கையிலேயே மிகப்பெரிய ஒரு விநாயகர் சிற்பம். அது இணுவில் உள்ள பேராசிரியர் பிள்ளையார் கோயிலில் இருக்குது. நீங்கள் வந்தீங்களா பார்த்துக்கொள்ளையிலும் அவ்வளோ பெரிய ஒரு சிற்பம், முப்பத்தி ரெண்டு அடி அந்த ஒரு உயரமான சிலை.
முப்பத்தி ரெண்டு அடி என்ன
இதை பற்றி உங்களுடைய ஒரு சிற்பாசிரியர் என்ற முறையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையிலே ஒரு சிற்ப கலைஞன் என்று இவர் கூறிவிட்டார். அந்த வகையிலே ஓ ஆமாம், அது உண்மை.
நீங்கள் இப்போவுமே அந்த வடித்த சிலைகள் இருக்கின்றது தானே?
உண்மையிலே இந்த விடயம் வந்து இவருக்கு நன்றியை கூற வேணும் என்று கேட்டால் நான் என்னை வெளிப்படுத்துவது குறைவு. இருந்தாலும் இணுவில் இந்த கல்லூரியிலே சரஸ்வதி சிற்பம் என்னால் வடிக்கப்பட்ட சிற்பம் வந்து அங்கே
ஆசிரியர் கலாச்சாரியில் வடிக்கப்பட்ட சிற்பம்.
ஆசிய கலாச்சாலையிலே வடிக்கப்பட்ட சிற்பம் சரஸ்வதி சிற்பம். அது ஸ்ரீஸ்கந்தமூர்த்தி திருமுருகன் அவருடைய அண்ணா ஸ்ரீஸ்கந்தமூர்த்தி காலத்திலே அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க வடிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அங்கே கல்வியில் கல்லூரி இயங்கு இயங்கின அந்த காலப்பகுதியிலே அங்கே ஒரு பிள்ளையார் ஒரு இன்னும் ஒரு கோவிலுக்காக நான் வடிவமைத்தேன். அங்கே கொண்டு சென்று பொருட்காட்சியிலே வைக்கப்பட்ட போது, ஆசிரியர் கலாசாலையில் வைக்கப்பட்ட போது, கல்வியல் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் அணி திரண்டு வந்து அதை வணங்குவதற்காக வைக்க வேண்டும் என்று கேட்டு அங்கே வைத்து இப்போது கோவிலாக வீற்றிருப்பது மிகவும் உண்மையிலே அது கடவுளுடைய செயல். அதே போல தான் இவர் கேட்டதின் போல இந்த பிள்ளையார் முப்பத்தி ரெண்டு அடி பிள்ளையார் என்ற இந்த விடயம் வந்து இந்த பிள்ளையார் வந்து உண்மையிலே அந்த சிற்பத்தை ஆக்குகின்ற அந்த கலைஞனுக்குள்ளே அந்த பிள்ளையார் செல்வார். அவர் அவரை ஆக்குவதற்காக தூண்டுவார். இதுதான் உண்மையிலே சிற்பத்திலே ஈடுபடுகின்ற கடவுள் தெய்வ சிற்பங்களை செய்கின்ற சிற்ப ஆச்சாரியாருக்கு உள்ளே இருக்கின்ற அந்த தெய்வம், அந்த தெய்வம் தான். அதுதான் இறுதியாக கண் திறத்தல் வைபவம் என்ற விடயங்கள் வைப்பு வைக்கப்படுகின்றது. ஏனென்றால் கன விடயங்கள் செய்தாலும் இறுதியாக கண் திறக்கின்ற போதுதான் அவர் எல்லாத்தையும் மெய் மறந்து தன்னை ஒடுக்கி ஒருத்து அந்த தன்னுள்ளே வந்த அந்த இறைவனுடைய அந்த பிம்பத்தை பிம்பத்தை கண்ணின் ஊடாக தரிசிப்பதற்காக அந்த சிற்பத்தை ஒழுங்கமைத்து விடுகின்ற போது கண்தான் கருவிலே தோன்றுகின்ற முதல் உறுப்பு, இறுதியாக கண்ணிலே தான் நிறைவடையும். அதை மையமாக வைத்த ஒரு விடயம்தான் எல்லா விடயத்திலும் அந்த விடயத்தில் எல்லா விடயத்திலும் இருக்கின்ற போது சிற்பக்கலைஞனுக்கும் அதுதான், எல்லோருக்கும் இது விதிவிலக்கல்ல.
ஓகே, மிக சிறந்த ஒரு எங்களோட அனுபவ பகிர்வு. இதை நீங்கள் எங்களோட இந்த அனுபவ பகிர்வை மேற்கொண்டது மிக்க நன்றி. பக்தர்களுக்கு வந்து பிரசாதமானது வழங்கப்படுற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். இப்போது எல்லா திருவிழாவும் வந்து முடிவடைந்து இறுதியான அந்த நிகழ்வை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது.
இறுதியாக அடியவர்களுக்கு பிரசாதம் வழங்கி இந்த பொங்கல் வைபவமானது நிறைவு பெறுகின்ற அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.